Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment Madras High Court recruitment step by ஸ்டெப்பாக வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணுன்றதை போன வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம். பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள். ஸோ அதுக்கப்புறமா லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜ் தான் இது. ஸோ லாகின் பண்ணதுக்கப்புறம் எந்த மாவட்டத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் எடுத்தோன்னே வந்து கேட்கும். இதில் தேர்ந்தெடுக்க வேண்டிய மாவட்டங்கள். ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து சென்னை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இது வந்து ஒரு சாம்பிள் அப்ளிகேஷன் தான். ஸோ நான் நான் கொடுக்குற டேட்டாவே நீங்கள் வந்து இன்புட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஜஸ்ட் வந்து இது ஒரு உங்களுக்கான ஒரு வியூ எப்படி வந்து பண்ணணுன்றதுக்காக வந்து பண்ணுறேன். மேக்ஸிமம் வந்து லேப்டாப் இருந்ததுன்னா அதில் வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லை அருகாமையில் உள்ள ப்ரௌசர் சென்டரில் பண்ணுங்கள். மொபைலில் வந்து பண்ணாதீங்க. ஸோ பாதி பேஜ் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது எரர் ஆகி எக்ஸிட் ஆயிடுது. ஸோ அதனால் மொபைல் ஃபோனில் நீங்கள் வந்து இந்த ஃபுல் அப்ளிகேஷனையும் வந்து பண்ண வேணாம். ஸோ டேரெக்டாக வந்து நீங்கள் ப்ரௌசர் சென்டரில் பண்ணுங்கள். இல்லை லேப்டாப்பு சிஸ்டம் ஏதாவது இருந்ததுன்னா அதில் வந்து பண்ணுங்கள். அதேமாதிரி லாகின் ஐடி வந்து பண்ண உடனே அந்த பாஸ்வேர்டையும் லாகின் ஐடியும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்தா நிறைய பேருக்கு வரலன்ற இஷ்யூஸ் இருக்குது. அதேமாதிரி லாகின் ஐடி கொடுத்ததுக்கப்புறம் நிறையா பேருக்கு வந்து எனக்கு வந்து ஐடி வந்து ஜென்ரேட் ஆச்சு, நான் வந்து லாகின் பண்ணால் அந்த பேஜே ஓப்பன் ஆகலை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நேற்று நம்ம கம்யூனிகேட் பண்ணும்போது என்ன சொன்னாங்க உயர்நீதிமன்ற தரப்புலனா, அந்த வெப்சைட் வந்து சரி பண்ணிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் கழிச்சு பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா வேறு ஒரு இமெயில் ஐடி வச்சு தான் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் அப்ளை பண்ணி உங்களுக்கு ஏதாவது எரர் மிஸ்டேக் வந்திருக்கு அப்படின்னா அது என்ன இன்ஃபர்மேஷன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா அப்ளை பண்ண போகிற கேண்டிடேட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்படி நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து போஸ்டிங் வைஸாக வந்து கொடுத்துருப்பாங்க. என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது, Xerox operator, office assistant, driver, அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா துப்புரவு பணியாளர், காவலாளின்னு சொல்லிட்டு வரிசையாக இருக்குது. ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு நகல் அட்டண்டர் அப்படின்ற ஒரு போஸ்டிங் வந்து அப்ளை பண்ண போகிறேன். ஸோ இதை நீங்கள் விண்ணப்பிக்கவும் ஒரு இது கொடுத்துருக்காங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து போகும். ஸோ இதில் வந்து உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் குறித்த விவரங்கள் எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து தனிப்பட்ட தகவல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தனிப்பட்ட தகவலில் என்ன போஸ்டிங் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர்னு சொல்லிட்டு தமிழில் வந்து கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக நீங்கள் வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே வரும். நீங்கள் எப்படி சூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஒரு போஸ்ட் கிளிக் பண்ணி ரெண்டு போஸ்ட்டுமே நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்க. நகலெடுப்பவர் மற்றும் அலுவலக உதவியாளர் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டுத்தையுமே சூஸ் பண்ணுங்கள். ஓகேன்னு கொடுத்துருங்க. ஸோ அடுத்தது எந்த மாவட்டம் அந்த டேட்டா வந்து கேட்கும். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் நம்பர் சென்னை. ஸோ விண்ணப்பதாரருடைய ஸ்டார்டிங் நேம் என்ன அப்படின்றது வந்து கேட்டிருக்கு. அடுத்தது date of birth. So date of birth என்னன்றதை பார்த்து கரெக்டாக கொடுங்க. நிறைய பேர் வந்து ஏஜ் லிமிட் வந்து நான் இது வந்து கொடுத்துருந்தேன், பெய்லீஃப் வந்து கொடுத்துருந்தேன், எனக்கு வந்து ஏஜ் லிமிட் காட்டலன்றாங்க. கரெக்டான டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு இதை வந்து காட்டும். ஸோ நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுப்போம். இது வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு இதுதான். ஸோ அது வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்புட் ஆகும்.
அடுத்தது பாலினம், மேலா ஃபீமேலா அப்படின்னு சொல்லி கேட்கும். மூன்றாம் பாலினம் மூன்றாம் பாலினம் கொடுங்க. அதுலேயே வந்து மூன்றாம் பாலினம் ஆனா மூன்றாம் பாலினம் பெண்ணான்றதெல்லாம் தனித்தனியாக இந்த தடவை கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஆண்னா ஆண், பெண்ணா பெண்ணுன்றதை கொடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருமணமான நிலை, மேரீடா அன்மேரிடான்னு கேட்குறாங்க. மேரிட்னா மேரிடுன்னு கொடுங்க, அன்மேரிட்னா அன்மேரிடு. விடோ கேட்டகரியும் கொடுத்துருக்காங்க, விடோ கேட்டகரியும் கொடுத்துருங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கணவர் கணவர் அல்லது மனைவியின் பெயர்னு கொடுத்துருக்காங்க. கணவருடைய பெயர் கொடுத்துருங்க. மனைவியினுடைய மனைவியினுடைய பெயர்னா மனைவி பேர், அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து கொடுங்க. என்னது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்ற பட்சத்தில் மேரிட் ஆகலை அப்படின்னா உங்களுடைய அப்பாவோடைய நேமும் அம்மாவோட நேமும் வந்து கேட்கும். அதை நீங்கள் கரெக்டாக வந்து கொடுத்துருங்க. ஸோ இப்போ நம்ம அன்மேரிட்னு கொடுத்து பார்க்கலாம். ஸோ அன்மேரிடு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுடைய விண்ணப்பதாரருடைய தந்தையுடைய பேர் என்னன்றது கேட்கும். விண்ணப்பதாரர் பிறந்த இடம் கேட்டிருக்கு. ஸோ விண்ணப்பதாரர் பிறந்த இடம் பார்த்திங்கன்னா எந்த மாவட்டமோ அதை வந்து கரெக்டாக கொடுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து கரெக்டாக கொடுங்க எந்த மாவட்டம்ன்றது. ஏன்னா ஆதார் கார்டுலலாம் வந்து ஒரு ஐடி இருக்கும். அதனால் எந்த மாவட்டத்தில் வந்து பர்த் ஆனீங்களோ ஆதார் கார்டில் உள்ளதே வந்து கொடுங்க. அடுத்தது சொந்த மாநிலம். ஸோ உங்கள் மாநிலம் எப்படியும் தமிழ்நாடு தான். ஸோ தமிழகத்தை சார்ந்தவங்க தான் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுவீங்க. அதனால் தமிழ்நாடு அப்படின்றத வந்து சூஸ் பண்ணிவிடுங்க. அடுத்தது சொந்த மாவட்டம். ஸோ இந்த இடத்துல நான் சொன்னேன் சொந்த மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணுற டிஸ்ட்ரிக்ட் வேறையாக இருந்தாலும் சொந்த மாவட்டம் அப்படின்றப்ப கரெக்டாக வந்து கொடுக்கணும். ஏன்னா அதை வச்சு நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா தந்தையின் பெயர், அடுத்து வந்து அவங்களோட இனிஷியல், தாயாருடைய பெயர், அவங்களுடைய இனிஷியல், தாயினுடைய தொழில் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம கொடுத்தா தான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து போகும். நான் வந்து டேட்டாவை ஃபில் பண்ணிட்டு வரேன். ஸோ இந்த டேட்டாவெலாம் வந்து கொடுத்ததுக்கப்புறம் கீழே உங்களுக்கு பேன் கார்டு நம்பர் கேட்கும். பேன் கார்டு இருந்ததுன்னா எஸ்ன்னு கொடுத்து பேன் கார்டு நம்பர் வந்து கொடுத்துருங்க. ஸோ இல்லைன்னா இல்லைன்றதை கொடுத்துருங்க. பாஸ்போர்ட் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. பாஸ்போர்ட் வந்து இருக்குது இல்லைன்றதை கொடுங்க. இந்த இடத்துல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று, நிறைய பேர் இந்த தப்பாக வந்து பண்ணுறீங்க. ஸோ நல்லா படித்து பார்த்துட்டு இந்த முன்னுரிமையின் கீழ் இடஒதுக்கீடு கோருகிறீர்களா அப்படின்றது வந்து ஒரு ஆப்ஷன். ஸோ இதில் வந்து ஆம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு கேட்டகரி வரும். ஸோ எத்தனை கேட்டகரி வருதுன்றதை உங்களுக்கு பார்க்கலாம். ஸோ என்ன மாதிரியான, ஒரு நிமிஷம் இருங்க, லோட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஒரு சில நேரத்தில் வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகும். அதனால் நம்ம அவசரப்பட்டு வெளியே வந்திங்கன்னா என்ன ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றது தெரியாது. சில பார்த்தீங்கன்னா காட்டுது பார்த்தீங்களா, கொரோனா மற்றும் வேறு ஏதேனும் காரணங்களால் தந்தை மற்றும் தாய் இதுவரையும் இழந்த வாரிசுகள், முதல் தலைமுறை பட்டதாரிகள், தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் படித்தவர்கள். இது தமிழ்நாடு அரசு பள்ளின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பிஎஸ்டிஎம் நினச்சி இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணக்கூடாது. தமிழ்நாடு அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கான ரிசர்வேஷன் இது ப்ரியாரிட்டி. ஸோ பிஎஸ்டிஎம்ன்றது தனி கேட்டகிரி. அது வந்து நீங்கள் அடுத்த பேஜ் வரும்போது உங்களுக்கு வந்து அது காட்டும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு உறுப்பினர்கள், அதாவது குடும்பத்தில் வந்து விடோ கேட்டகரியாக இருக்காங்க, ஆர்மியிலேருந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான ரிசர்வேஷன். நடவடிக்கையில் கொல்லப்பட்ட எல்லை பாதுகாப்பு படையின் இரண்டு குடும்ப உறுப்பினர்கள், விதவைகள், மகன்கள், மகள்கள், அடுத்த உறவினர்கள் வரை மற்றும் சொல்லி கொடுத்தாங்க. அஸ்ஸாம் ரைஃபிள் வீரர்களின் குடும்பத்தில் இரண்டு உறுப்பினர்கள், விதவைகள், மகன்கள், மகள்கள். இந்தோ திபெத் எல்லை, அதாவது ஃபுல்லாக ஆர்மிக்கான ஒரு ரிசர்வேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது டெஸ்டிடியூ விடோ கேட்டகரி இருக்குது. அடுத்து inter caste marriage. So inter caste மேரேஜ்ன்றப்ப எல்லோரும் ஒரு கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. நான் வந்து பிசிலேருந்து எம்பிசியில் உள்ளவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவன் வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜ் வருவானான்றதெல்லாம் சந்தேகமாக வந்து கேட்குறீங்க. அப்படி கிடையாது. ஸோ எஸ்சி எஸ்டியில் உள்ளவங்க அதர் கம்யூனிட்டியில் உள்ளவங்க மேரேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதான் இன்டர் கேஸ்ட் மேரேஜ். ஸோ பிசிலேருந்து எஸ்சிஎஸ்டியில் உள்ளவங்களை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுதான் இன்டர் கேஸ்ட் மேரேஜ். அதுக்கான சர்டிஃபிகேட்டும் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் போய் வாங்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் வந்து இந்த இன்டர் கேஸ்ட் மேரேஜுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ப்ரியாரிட்டி உண்டு. அடுத்து legal heirs freedom fighters. So Tamil Sevans வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தமிழுக்காக போராடி உயிர் நீத்த தியாகிகளுடைய வாரிசுதாரர்களுக்கான ரிசர்வேஷன். அடுத்து Indian national returning to Burma. So ஸ்ரீலங்காலேருந்து இங்கே வந்து தங்கியிருக்காங்க அது மாதிரினா அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்து உண்டு. அடுத்து member of the family including member of schedule caste, schedule tribute. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா whose land with been acquired. So இந்த ஷெட்யூல் ட்ரிபியூட் வந்து எஸ்சிஎஸ்டியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய லேண்ட் ப்ராப்பர்ட்டி வந்து கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது இதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான ப்ரிஃபரன்ஸ் வந்து உண்டு. அடுத்தது differently abled person. So physical challenge பர்சனுக்கான full இது வந்து கொடுத்துருக்காங்க. Discharge government employee state. So அவங்களுக்கான ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Person freedom freed from bond labour system sons married. So இது வந்து கொத்தடிமை முறையில் வந்து பணியாற்றின வாரிசுதாரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ரிசர்வேஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து இது வந்து உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா வந்து வந்து கொடுங்க. அதை வந்து கண்டிப்பாக வந்து கேட்கும். ஸோ ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் பொறுத்தளவுக்கு பழைய சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கனாலே அதை வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் போன தடவை சிவி அப்போ வந்து நியூ ஃபார்மேட்டில் வந்து கேட்டது மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. இருந்தாலும் கையில் இருக்கிறத வச்சு அப்ளை பண்ணுங்கள். முதல் தலைமுறை பட்டதாரின்றது ஆப்ஷனை நான் வந்து சூஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்து கீழே வந்து வகுப்புவாத சாதி, இது என்ன கேஸ்ட்னு வந்து கேட்குறாங்க. ஸோ அதை வந்து கொடுத்துட்டு அந்த சான்றிதழ் எண் நான் சும்மா வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு தான் வந்து அப்ளை பண்ணுறேன். நீங்கள் பாட்டுக்கு வந்து இது தப்பாக அது இதை இதை பார்த்தே அப்படியே வந்து ஃபில் பண்ணிடாதீங்க. ஸோ நான் வந்து சும்மா ஒரு இது எக்ஸாம்பிளுக்கு தான் வந்து கொடுக்குறேன். உங்களுக்காக பார்த்துட்டு நான் ஒரு ஆப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதையும் பார்த்துட்டு சான்றிதழ் வழங்கிய அதிகாரி, ஸோ அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை மட்டும் கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து தமிழ்நாடு நீதித்துறை மற்றும் அமைச்சர் சேவையின் கீழ் பணியாற்றினீங்களான்னு கேட்குறாங்க, இல்லை. அடுத்து வேலைவாய்ப்பில் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்கீங்கன்னா அது சம்மந்தமான அப்டேட் வந்து கொடுக்கணும். ஸோ நான் இல்லைன்னு கொடுக்குறேன். இருந்தது அப்படின்னா அதனுடைய இது வந்து கேட்கும். ஆம்னு கொடுத்தீங்கன்னா வேலைவாய்ப்பு என்ன, ரெனிவல் எப்போ பண்ணீங்க அப்படின்றத வந்து கேட்கும். அதனால் அது இருக்குன்னா இருக்குன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துங்க. கரண்ட் ரெனிவலில் இருக்கணும். சும்மா எக்ஸ்பைரியான எம்ப்ளாய்மெண்ட் கார்டை வந்து பதிவு செய்யாதீங்க. ரெனிவலில் இருந்தது அப்படின்னா அதை வச்சு பதிவு செஞ்சுக்கலாம். நீங்கள் ஏற்கனவே மாநில மத்திய அரசு பணிகளில் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைன்னா இல்லைன்றதை சூஸ் பண்ணுங்கள். அடுத்தது நீங்கள் ஸ்தாபனத்தில் குறைப்பு காரணமாகவோ வேறு எதுவும் ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக வேலையை விட்டு தூக்கப்பட்டதான்னு கேட்டிருக்காங்க. இல்லைன்னு கொடுத்துருங்க. இராணுவத்தில் இல்லை, கொத்தடிமை தொழிலாளர் இல்லை, மாற்றுத்திறனாளி சட்டத்தின் கீழ் இடஒதுக்கீடு இல்லை. ஸோ ஃபிசிக்கல் சேஞ்சாக கரெக்டாக என்ன பர்சன்டேஜ்ன்றதெல்லாம் பர கரெக்டாக வந்து பார்த்து கொடுங்க. அடுத்து முன்னாள் என்சிசி கேடட்டான்னு கேட்குறாங்க, இல்லை. நீங்கள் மேல்நிலை டிப்ளமோ அதற்கு அதற்கு மேல் படித்திருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மேல்நிலை உயர்நிலை படி படிச்சிருக்கீங்கன்னா அது சம்மந்தமாக வந்து கொடுக்கணும். கம்யூனிகேஷன் அட்ரஸ்ஸு, அடுத்து இந்த மெயில் ஐடி கேட்குது, உங்கள் கான்டாக்ட் நம்பரு, கீழே வந்து உங்களுடைய ஃபோட்டோ, சிக்னேச்சர். ஸோ இதெல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜ் போனீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கேட்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கல்வி குறித்த விவரங்கள். ஸோ என்ன படிச்சிருக்கீங்கன்ற டாக்குமெண்ட்லாம் வந்து கேட்கும், அதை டேட்டா வந்து கேட்கும். அடுத்து வந்து உறுதிமொழி பிரகடனம், அதெல்லாம் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு கடைசியாக வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட்டாக தான் பேமெண்ட் வந்து செலான் மூலியமாக ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆப்ஷன்ஸ். ஸோ அதை வச்சு நீங்கள் டேரெக்டாக வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணணுன்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ அஞ்சு ஃபார்மேட் இதில் இருக்குது. ஸோ கல்வி தகுதி விவரங்கள்லாம் கரெக்டாக பார்த்து என்ன சர்டிஃபிகேட் நம்பர், என்ன டேட்டாலாம் வந்து கரெக்டாக கொடுங்க. ஸோ இது நம்ம டேரெக்டாக சேவ் பண்ணி தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பேஜ் வந்து போகலை. ஸோ நான் பண்ணிகிட்டு இருக்கும்போதே சைட்டை விட்டு எக்ஸிட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நீங்களும் வந்து பண்ணும்போது கொஞ்சம் டைம் ஸ்பீடப் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணும்போது நம்ம இது வரைக்கும் பார்த்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.